அன்பர்களே, நம்முடைய வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சமீபத்தில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு சில காரணங்களுக்காக அவங்க கோயிலுக்கு வர சொல்லியிருந்தாங்க. நம்ம போய் பார்த்தோம். பார்த்தா வந்து எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்க அவங்க வழிபடக்கூடிய காளி பார்த்திங்க அப்படின்னா, நம்ம ஏரியாவில் நம்ம ஏரியான்னு இல்லை, பொதுவாகவே அதிகமாக யாரும் இந்த காளியை வழிபட்டிருக்க மாட்டாங்க, கேள்விப்பட்டிருக்கதும் மாட்டாங்க. அப்படி ஒரு காளியை வந்து வழி கோவில் கட்டி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த காளியுடைய பேர் பார்த்திங்க அப்படின்னா சிவருத்ர காளி அப்படின்னு, சரிங்களா? இந்த மாதிரி பேரில் நீங்கள் அதிகமாக காளி வந்து கே பார்த்துருக்க மாட்டீங்க எங்கேயும், சரிங்களா? ரொம்ப ரேராக எங்கேயாவது இருந்தால் தான் உண்டு. அதோட சிலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. அதே போல் வைப்ரேஷன் நல்லா இருந்தது, சரிங்களா? ஏன்னா ஒரு சில கோவில்களுக்கு போனோம்னா அந்த வைப்ரேஷன் சரியாக இருக்காது. ஆமாம், ஆனால் இந்த கோவிலில் வைப்ரேஷன் நல்லா இருக்குது. இந்த சிவருத்ர காளி பற்றி நிறைய பேருக்கு தெரியாது, சரிங்களா? இந்த சிவருத்ர காளியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த காளி கூட துஷ்ட சக்தியெல்லாம் கட்டுப்பட்டு கூட இருக்கும். அதாவது பேய் விசாசுகள்லாம் கூட இருக்கும். மற்ற கோவில்கள்லாம் பேய் விசாசு பக்கத்தில் வராது. ஆனால் இந்த கோவில்களில் இந்த கோவில்கள்கிட்ட பேய் விசாசுகள் பக்கத்தில் வரும். இதோட கட்டுப்பாட்டில் அது இருக்கும், சரிங்களா? அதனால் இந்த பேய் விசாசு கோளாறு இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இது சிம்ம சொப்பனமாக இருக்கும். அதாவது இந்த ஏவல்லாம், ஏவல் பில்லி சுனியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் அற்புதமாக இந்த காளிக்கு கட்டுப்படும். பயங்கர வைப்ரேஷனோட இருக்குது. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் ஏன்னா அந்த பேர் வித்தியாசமாக இருக்குது, சரிங்களா? இது நமக்கு இந்த பேர் வந்து இந்த இப்படி ஒரு காளி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அந்த கோவில் வந்து இது மாதிரி நம்ம இது வரைக்கும் நான் வந்து பார்த்தது கிடையாது, சரிங்களா? அப்போ இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனே இதுக்குண்டான சுவடியை நம்ம புரட்டி இது மாதிரி காளி இருக்கா, குறிப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இதுக்குண்டான ஒரு விஷயம் இருந்தது. காளிமாமணியுடைய சுவடியில் இதுக்குண்டான ஒரு விஷயம் இருந்தது. ஏன்னா அந்த நூ காளியுடைய இதுகளை பற்றி சகாப்தியத்தில் இதுக்குண்டான குறிப்பு இருக்குது. அப்போ சுவடியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த காளி கூட பேய் பிசாசுகள் இருக்கும், துஷ்ட சக்திகள் கட்டுப்பட்டு இருக்கும் அப்படின்னும் இதில் குறிப்புகள் இருக்குது. ஏன்னா காளிகள் கூட பொதுவாக வரும், சரிங்களா? காளிகள் கூட பொதுவாக இந்த பேய் பிசாசுகள்லாம் கட்டுப்பட்டு வரும். ஆனால் அதெல்லாம் அவர் சுவடிகளில் அந்தளவுக்கு அவங்க குறிப்பிடலை. பொதுவாக எல்லா காளிகளோட வரும். ஆனால் இந்த காளிக்கு மட்டும் குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது பேய் பிசாசு பில்லி சூன்யங்கள் எல்லாமே கட்டுப்படுவோம் அப்படின்னு. அதே போல் துஷ்ட சக்திகள் இவளோட கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படின்னு. அதே போல் இந்த அம்மாவுடைய சன்னிதானத்துக்கு நான் போயிட்டு வந்த பிறகு அடுத்து மாந்திரிக விஷயங்களில் ஈடுபட்டிருந்தோம். அப்படி ஈடுபட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே உதிரவாடை, சம்மந்தமே இல்லாமல் நம்ம வீட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ ஏதோ ஒரு விஷயம் உள்ளே வர்றதை உள்ளே வருது அப்படிங்கிறத என்னுடைய தெய்வம் உணர்த்துது. சரிங்களா? நம்ம பூஜையில் இருக்கும்போது ஏதோ ஒன்று உள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறத நான் உணர்றேன். அதே போல் வந்து நம்ம பக்கத்துலேயே நிற்கிது அப்படிங்கிறதையும் நான் உணர்றேன். சரிங்களா? அப்படி உணரவும் அப்போ ஏன்னா நல்லதாக இருந்தால் விஷ பிரச்சனை இல்லை, கெட்டதாக இருந்தால் ரிஸ்க் ஆகும். ஏன்னா நம்ம பண்ணிகிட்டு இருக்க பூஜைகள் அந்த மாதிரி. இப்போ இரவு நேரம் அப்போ என்னாச்சு, நம்ம தெய்வத்தை அழைச்சி என்னது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த தெய்வம் இந்த அம்மாவுடைய சன்னிதானத்துக்கு போனோம் இல்லையா, அதுக்காக அந்த அம்மாவும் பின்னாடி வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மக்கிட்ட உடலில் இறங்கி பேசுகிறாங்க. நல்லா உணர்றான். அந்த அளவுக்கு அதனுடைய வைப்ரேஷன் இருக்குது, அந்த அளவுக்கு பயங்கர சக்தியோடு இருக்குது. சரிங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொன்று வீட்டில் வந்து கொஞ்சம் பயப்பட்டாங்க. என்ன அப்படின்னா உதிர வாடை அந்த அந்த அளவுக்கு இருந்தது. இந்த அம்மா வரும்போது உதிரம், சில காளி வரும்போது விபூதி வாசம் அடிக்கும், சில காளி வரனால மல்லிகைப்பூ வாசம் அடிக்கும், சில காளியெல்லாம் உள்ளே வந்தது அப்படின்னா விபூதி வாசம் அடிக்கும், சில காளி உள்ளே வந்துச்சுன்னா பிணவாடை அடிக்கும். நம்ம மாந்திரிக விஷயமா ஒரு சில ஏவல்களெல்லாம் காளி ஏவல் போகும்போது அதெல்லாம் அழைக்கும்போது கரெக்டாக கண்டுபிடிக்கலாம் ஏதோ ஒரு விஷயம் வருது அப்படிங்கிறத. நம்ம இதே லைனில் இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். அதே போல் இந்த காளி வரும்போது பச்சை உதிர வாடை குப்பு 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 குப்புன்னு வருது. ஆமாம், அதனால் வீட்டில் வந்து என்ன திடீர்னு இது மாதிரி உதிர வாடை வருதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துட்டாங்க. சரிங்களா? ஆமாம், அதுக்கப்புறம் நான் சொல்லி அவங்கள இப்படி இது இப்படித்தான், ஆமாம் அது வந்து இது ஆபத்தெல்லாம் இல்லை தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாளித்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல வைப்ரேஷனோடு இருக்காங்க, தத்ரூபமாக வர்றாங்க. கண்டிப்பாக எல்லாருமே அந்த சன்னிதானத்துக்கு போங்க. போய் அந்த பேய் பிசாசு பில்லி சூன்யம் அவங்களும் மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. சரிங்களா? அவங்களும் மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. இது மாதிரி பேய் பிசாசு கோளாறுகள், இந்த செய்வினை ஏவல் பில்லி சூன்யம் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அவங்களோட கான்டாக்ட் நம்பரு நான் வீடியோவில் தர்றேன். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். முதல்ல அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுக்காக போங்க. சரிங்களா? முதல்ல அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுக்காக போங்க. நல்ல வைப்ரேஷனோடு இருக்குது. இது எந்த ரூட்டில் இருக்குது அப்படின்னா ராமநாதபுரம், அதாவது தேவகோட்டையிலேருந்து ராமநாதபுரம் போகிற ரூட்டில் இருக்குது. அதாவது தேவப்பண்ட தேவப்பட்டினத்துலேருந்து நீங்கள் ராமநாதபுரம் ரூட்டில் போனீங்க அப்படின்னா முதல்ல ஒரு ஆர்ச் வரும். ஆர்ச், அந்த கோவில் ஆர்ச் வரும். அதுக்கடுத்து ரெண்டாவது ஒரு கோவில் ஆர்ச் வரும். அந்த ஆர்ச்சில் பார்த்தீங்கன்னா ரணபலி முருகன் கோயில் செல்லும் வழி அப்படின்னு போட்டிருக்கோம். ரணபலி ரணபலி முருகன் கோயில் செல்லும் வழின்னு போட்டிருக்கோம். அதுக்குள்ளே சும்மா ஒரு இரநூறு மீட்ரு அப்படி போனீங்க அப்படின்னா ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் கலர் கோபுரம் இருக்கும். சரிங்களா? அது தனியாக இருக்குது, பக்கத்தில் வீடு எதுவுமே இல்லை, தனியாக இருக்குது கோவில். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அந்த போய் பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி காளி வந்து நம்ம ஏரியாக்களில் கிடையாது. நம்ம ஏரியாக்களில் பொதுவாக நான் இது வரைக்கும் போன இடங்களில் இது மாதிரி காளி வந்து பார்த்தது கிடையாது. சரிங்களா? கொஞ்சம் விசித்திரமாக இருந்தது. கண்டிப்பாக போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நான் கோவில் பூசாரியுடைய நம்பர் வந்து நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய Kali manthirigam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.